கோவை மாநகரின் குடியிருப்பு மற்றும் அலுவலக வளாக தேவைகளுக்கு பல்வேறு தரமான திட்டங்களை அறிமுகம் செய்த டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனம் கோவை கேஜி குழுமத்தைச் சேர்ந்த டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனம் கோவையின் பல்வேறு முக்கிய இடங்களில் கட்டி வரும் பிரீமியம் அடுக்குமாடி குடியிருப்புகள் பற்றியும் அதன் வணிக வளாக கட்டிடங்கள் பற்றியும் வரவுள்ள அடுத்த குடியிருப்பு திட்டங்கள் பற்றியும் தெரிவிக்க நிறுவனத்தின் இணை நிறுவனர் சஞ்சனா விஜயகுமார் சீனியர் துணைத் தலைவர் சுரேஷ்குமார் மற்றும் மார்க்கெட்டிங் மேலாளர் ஜோஷ்வா ஆகியோர் சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் அருகில் சிக்னேச்சர் சிட்டி கணபதி அருகே எலைட் சிட்டி சைடல் பார்க் அருகே ஐகான் சிட்டி ஹோப்ஸ் பகுதியில் அமைந்துள்ள காமராஜர் சாலையில் மெகா சிட்டி என நான்கு அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களை அறிமுகம் குறித்து செய்தியாளர்களை சந்தித்தனர் அப்போது பேசிய சஞ்சனா விஜயகுமார் மெகா சிட்டி ஐகான் சிட்டி எலெட் சிட்டி அடுக்குமாடி குடியிருப்பில் ஒன்று மற்றும் இரண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் குடியிருப்புகள் கட்டப்பட்டு வருகின்றனர் சிக்னேச்சர் சிட்டி குடியிருப்பில் ஸ்டுடியோ அபார்ட்மெண்ட் ஒன்று இரண்டு மற்றும் மூன்று பெட்ரூம் ஹால் கிச்சன் குடியிருப்புகள் கட்டப்பட்டு வருகின்றனர் இதற்கு அடுத்ததாக கொடிசி அருகேயும் பீழமிடு அருகேயும் ஒன்று இரண்டு மற்றும் மூன்று பெட்ரூம் ஹால் கிச்சன் குடியிருப்புகள் கொண்ட டெல்டா சிட்டி மற்றும் யுனைடெட் சிட்டி ஆகிய அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்கள் விரைவில் துவங்க உள்ளனர் கோவையில் நாற்பதாயிரம் சதுர அடிகள் டிஎன்சிடி ஸ்கொயர் மற்றும் எழுபதாயிரம் சதுர அடிகள் டிஎன்சிடி ஹப் எனும் இரண்டு அலுவலக வளாக திட்டம் நடைபெற்று வருகிறது டிஎன்சிடி ஸ்கொயர் இன்னும் இரண்டு மாதங்களில் நிறைவு பெறும் டிஎன்சிடி ஹப்பி ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைவு பெறும் மேலும் பிரம்மாண்ட டிஎன்சிடி செக் பார்க் வளாகத் திட்டமும் விரைவில் துவங்கவுள்ளது இதனையடுத்து சுரேஷ்குமார் பேசுகையில் சிக்னேச்சர் சிட்டி ஐகான் சிட்டி மற்றும் எலிட் சிட்டி அடுக்குமாடி குடியிருப்பு இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது லட்சங்களிலிருந்து துவங்குகிறது மெகா சிட்டி அடுக்குமாடி குடியிருப்பு நாற்பது லட்சம் இரண்டு பெட் கொண்ட வீட்டின் விலை அறுபத்தி ஐந்து லட்சம் எனவும் இந்த இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகளிலும் எழுபது முதல் எண்பது சதவீதம் வீடுகள் முன்பதிவாகிவிட்டது எட்டுக்கும் அதிகமான தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலம் கடன் உதவி செய்து தருவதாகவும் ஒரு பெட்ரூம் குடியிருப்புகளுக்கு தொண்ணூறு சதவிகிதம் வரை வங்கி கடன் உதவியும் இரண்டு பெட்ரூம் எண்பது சதவிகிதம் கடன் உதவி கிடைக்கும் எனவும் எட்டு புள்ளி மூன்று ஐந்து சதவிகிதம் வட்டி முதல் ஆரம்பிக்கின்றது என்றும் தெரிவித்தார் Coimbatore is emerging as a top tier 2 city in India and a premier IT destination. So, in the growth and success, scale, we at TNCD, Town and City Developers, are happy to support Coimbatore's growth and development with premium housing projects in key locations in Coimbatore Avanashi Road, Trichy Road, near Tidal Park, and Kamaraj Road. And also with good office spaces strategically located off Avanashi Road. We are proud to be part of Coimbatore's growth and success. Now, ongoing projects we have Mega City, high rise towers, Kamaraj Road off Avanashi Road. This is 1 BHK and 2 BHK apartments from 40 to 70 lakhs. இது தவிர விவ் சிக்னேச்சர் சிட்டி ஆப்போசிட் டு சிங்கநல்லூர் பஸ் ஸ்டாண்ட் இதில் வந்து ஸ்டுடியோ அபார்ட்மெண்ட் ஒன் பெட்ரூம் அபார்ட்மெண்ட் டூ பெட்ரூம் அபார்ட்மெண்ட்ஸ் அண்ட் த்ரீ பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு நியர் டைடல் பார்க் வந்து ஹாவ் ஐகான் சிட்டி அதில் வந்து போர்ட் ஒன் பெட்ரூம் அண்ட் டூ பெட்ரூம் அபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு ஒன் பெட்ரூம் ஸ்டார்டிங் அட் தேர்ட்டி லேக்ஸ் அண்ட் டூ பெட்ரூம் ஃபார்ட்டி செவன் லேக்ஸ் ஆன் சத்திய ரோடு வந்து ஹாவ் சிட்டி அட் கணபதி

அதனால வந்து சேல்ஸ் இஸ் வெரி குட் இப்போ வந்து ரெண்டு ஸ்பேசஸ் கம்மி ஆகும் ஒன்று வந்து இது வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் அபிநாஷி ரோட் இது தவிர நெக்ஸ்ட் இயர்லி நெக்ஸ்ட் இயர் வந்து டிஎன்சிடி ஹப் வருதுங்க இது வந்து செவன்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் We are also developing an IT park at Navindia that will be announced soon. எல்லா ப்ராஜெக்ட்டுமே நம்ம வந்து லோன் பண்ணி கொடுத்துட்றோம் ஒன் பிஹெச்கேக்கு வந்து நைன்டி பர்சன்ட் பண்ணி கொடுத்துட்றோம் டூ பிஹெச்கேக்கு எயிட்டி பர்சன்ட் பண்ணி கொடுத்துறோம் லோன் ஸ்டார்டிங் வந்து எயிட் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் த்ரீ ஃபைவ் பர்சன்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க இது வந்து நமக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு மூணு நாளுக்குள்ளேயே நம்ம டீம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் டீம் இருக்கு எல்லாத்துக்குமே வந்து லோன் பண்ணி கொடுத்துட்றோம் நேஷனலைஸ் பேங்க்ஸ்ல வந்து மோர் தேன் எயிட் பேங்க்ஸ் டைப் இருக்குங்க மத்த பிரைவேட்ஸ் பேங்க் எல்லாம் சேர்த்து எங்கிட்ட மோர் தேன் டென் பிளஸ் பேங்க்ஸ் வந்து டை பண்ணி வச்சிருக்கோம் எனி ப்ராஜெக்ட்க்கு வந்து எல்லாமே நம்ம டை அப் இருக்கு லோனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் ஐடி பேப்பர் சிக்ஸ் மந்த்ஸ் பேங்க் ஸ்டேட்மெண்ட் சிவில் வந்து கரண்ட்ல அப்பவே பார்த்து கொடுத்துட்றோம் நம்ம வந்து ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லயுமே ஒவ்வொரு சைட் ஆஃபீஸ்லயுமே வந்து நம்ம டீம் இருக்குங்க நீங்க எந்த ப்ராஜெக்ட் மெகா சிட்டிக்கு வந்தாலும் காமராஜ் ரோடுக்கு வரலாம் சிக்னேச்சர் சிட்டிக்கு வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு எதுக்காப்புல ப்ராஜெக்ட் இருக்கு அங்கே நம்ம சைட் ஆஃபீஸ் இருக்கு அங்கேயே வரலாம் ஐகான் சிட்டிக்கு நம்ம டைட்டில் பார்க் எதுகாப்புல இருக்கு அங்கேயே வரலாங்க